ॐ अरन्मगने वोट्रि ॐ अयन्माल् मरुगा वोट्रि ॐ शक्तिवेलवा वोट्रि ॐ मुक्तियरुळुं मुरुगा वोट्रि ॐ पन्निरुगै वेलवा वोट्रि ॐ पवळवाय् चिरिपु पालवा वोट्रि ஓம் தடந்தோல் போற்றி ஓம் ஆரழுத்து மந்திரம் போற்றி ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி ஓம் இடற்கலைவோனே போற்றி ஓம் உமையவள் மகனே போற்றி ஓம் நாயகனே போற்றி ஓம் ஐயனே போற்றி அருளே போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி ஓம் ஓங்கார சொருவனே போற்றி ஓம் மூலப்பொருளே புகனே போற்றி ஓம் ஓதுவார்க்கினியனே போற்றி ஓம் ஓங்காரத்துள் வளர் ஒளியே போற்றி ஓம் திருவடி தொழுதிட அருள்வாய் போற்றே ஓம் குருவடிவான குருவின் உருவே போற்றே ஓம் பக்தர்கள் போற்றும் படம் நீ போற்றே ஓம் சித்தர்கள் வசமான செவ்வேல் போற்றே ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றே ஓம் தேவ மணாளா போற்றே ஓம் வெண்ணீரணியும் விசாகா போற்றே ஓம் கண்ணின் மணியே கனியேவோற்றி ஓம் தண்டவாணியம் தெய்வமேவோ ஓம் குண்டலமொழிரும் சுந்தரா போற்றி ஓம் வேத பொருளே வேந்தேவோற்றி ஓம் அருந்தமிழ் வளர்த்த ஐயா ஐயாவோற்றி ஓம் செந்தில் உரையும் ஸ்கந்தாவோற்றி ஓம் பழனி பாலகா போற்றி ஓம் பொருளே குகனே போற்றி ஓம் இருவிடற் போக்கும் பகலவா போற்றி ஓம் இனிமாம் வீடருள் இறைவா போற்றி ஓம் அன்பின் உருவமேயம் அரசே போற்றி ஓம் ஔவை கரளியவனே போற்றி ஓம் சேந்தா போோட்ரே ஓம் கந்தா கடம்பா கார்த்திகேயாவோட்ரே ஓம் கருணாகரணேவோற்றே ஓம் கதிர்வேலவனே கதிர்வேலவனேவோற்றே ஓம் மூலப்பொருளே முருகாவோற்றே ஓம் சேனாபதியே போற்றே ஓம் குண்டு தேராடும் குமரா குமராவோற்றே ஓம் அறுவடை வீடுடையவாவோற்றே ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றே ஓம் கனந்த சஷ்டி நாயகாவோற்றே ஓம் இதய கோயிலில் இருப்பாய் போற்றே ஓம் பக்த ஒழிப்பவனே போற்றே ஓம் மகாசேனேற்றே ஓ மயில் வாகனே போற்றே ஓம் வடிவேலுடனே வருவாய் போற்றே ஓம் அடியார் துயரம் களைவாய் போற்றே ஓம் வள்ளி தெய்வானை மணாளா மணாலாவோற்றே ஓம் மேனி செவ்வேல் போற்றி ஓம் அலைமகள் கிளைய மகனே போற்றி ஓம் அமிர்தாம் தமிழின் தலைவா போற்றி ஓம் தமிழர்த்தம் கருணை மிகு இறைவா ஓற்றி ஓம் ஆடும் அயில்வேல் அரசேவோற்றி ஓ வந்தருள் செய்வடி வேலவா வேலவாவோற்றி ஓம் கலியுக வரதா கந்தாவோற்றி ஓம் கவலை கடலை களைவோய் போற்றி ஓம் தந்தைக்கு மந்திரம் உரைத்தவாவோற்றி ஓம் எந்தனுக்கு இறங்கி அருள்வாய் போற்றி ஓம் சைவம் வளர்த்த சத்மந்தாவோற்றி ஓம் சரவணபவ சண்முகாவோற்றி ஓம் வேடர்த்தம் கொடி மணாளா மணாளாவோற்றி ஓம் வனத்தில் வேடனாய் வந்தாய் வந்தாய்வோற்றி ஓம் குணத்தினில் ஆண்டியாய் வந்தவா வந்தவாவோற்றி ஓம் தேன் திணைமா நெய்வேத்தியாவோற்றி ஓம் தெவிட்டா இன்பமே தென்றலே தெண்டலேவோற்றி ஓம் தேவாதி தேவனே தெய்வமே ஓற்றி ஓம் நாதனே படுவோனே பொருளேவோற்றி ஓம் புண்ணியமூர்த்தியே வரதாவோற்றி ஓம் யோக சித்தியே அழகேவோற்றே ஓம் பழனி ஆண்டவனே பாலகா பாலகாவோற்றி ஓம் தென்பரம் குண்டோனே தேவாவோற்றி ஓம் ொி கந்தாவோற்றி ஓம் கன்பு கண்பு போற்றி ஓம் குறிஞ்சி நில கடவுளே ஓற்றி ஓம் குருமுனி குருவே குருவேவோற்றி ஓம் தனிகாசலம் உரை சண்முகோற்றி ஓம் சிக்கல் மேவிய சிங்காராவோற்றி ருள் நாயகாவோற்றே ஓம் விராலிமலையுரு ஓம் திருக்கழு குண்டின் ஓம் மணம் கமிழ் கடம்ப ஓம் உன்னக்குடியமர் புகனே ஓம் குமர குரு ஓம் மத்துறை கடவுளே போற்றி ஓம் துதிபுரி அன்பன் துணையே போற்றி ஓம் பழனி பதிவாழ் பண்டிதாவோற்றி ஓம் செந்தூர் பதிவாள் சுந்தரா போற்றி ஓம் அருதாச்சலமூர்த்தியே மகிழ்வே போற்றி ஓம் கந்தாசிரமம் இறை கந்தா போற்றி ஓம் பதியே போற்றி ஓம் முத்து குமாரா ஓம் ஔவையின் பைந்தமிழ் கேட்டவா போற்றி ஓம் அருமையின் எளிய அழகே போற்றி ஓம் இருமையில் மணந்த ஏரை போற்றி ஓம் அருள் சேர் இருவினை நீக்குவாய் போற்றி ஓம் நீங்கா புகழுடை போற்றி ஓம் திருப்புகழ் விருப்புடை தேவாவோற்றி ஓம் அருப்பரும் ஜோதி ஆண்டவாவோற்றி ஓம் போற்றி போற்றி ஜெய ஜெய ஜெயவேலவா போற்றி